தமிழர்கள் எழுதிய பெரும்பாலான இலக்கியங்கள், தத்துவம், மருத்துவம், இன்னும் எந்த துறை சார்ந்த நூல்களுமே அவை பெரும்பாலும் இசை ஒழுங்கிற்கு உட்பட்டு இலக்கண ஒழுங்கிற்கு செய்யுள் வடிவில் தான் எழுதப்பட்டன. அவை பாடப்படக்கூடியதாக இருந்தன. அவை நினைவில் வைக்கத்தக்க வகையில் அவை ஒரு இசை ஒழுங்கு இல்லாமல் தமிழர்கள் எதையுமே எழுதியதில்லை. நாம் இரண்டாயிரம் வருட கவிதை மரபு என்று நாம் தமிழில் பேசுகிறோம் என்று சொன்னால் அது பெரும்பாலும் இசை மரபோடு சேர்ந்த ஒன்றாகத்தான் நம்முடைய கவிதை மரபு இருந்திருக்கிறது. சாதாரணமாக நாம் எழுதக்கூடிய வாக்கியங்களில் கூட, ஒரு விளம்பர வாக்கியங்களில் கூட நாம் எதுகை முனையோடு எழுதுவதை பார்த்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய ஒரு அரசியல் கோஷங்கள், அந்த கோஷங்களை நன்றாக கவனித்து பார்த்தால் அதற்குள்ளாக ஒரு இல ஒரு இசைத்தன்மை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று நீங்கள் சொல்வது சாதாரணமாக கேட்டால் ஒரு வாக்கியம் போல இருக்கும். அதை நீங்கள் சொல்லி பாருங்கள். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பதை ஒரு இசை ஒழுங்கோடு தான் அண்ணா அங்கே உருவாக்குகிறார். நம்முடைய அரசியல் கோஷங்களாக இருக்கலாம். ஏனென்றால் வரலாற்றை பற்றி, வரலாற்றில் நம்முடைய இலக்கியங்களில் இசை எப்படி இடம்பெற்றிருக்கிறது என்பதை பற்றி நாம் பேசுவதற்கு ஆயிரம் சான்றுகள் இருக்கின்றன. சமகாலத்தில் கூட இப்போ உதாரணமாக ஒரு பஸ்ஸில் போறீங்கன்னு வைங்க, கரம் சிரம் புறம் நீட்டாதேன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அதில் ஒரு இசை இருக்கும், அதில் ஒரு இசை ஒழுங்கு இருக்கும். ஏன் கையை காலை வெளியே நீட்டாதேன்னு எழுதி வச்சா என்ன குறைஞ்சி போயிடும். தமிழர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஒரு இசையோடு, ஒரு இசை ஒழுங்கோடு, எதுகை மோனையோடு நாம் ஒன்றை சொல்வதுதான் நம்முடைய ரத்தத்தில் ஊறிப்போன ஒரு பழக்கம். அது நாம் ஒருத்தனுக்கு எழுத படிக்க கூட தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு ஆள் கூட தமிழ் இலக்கியத்தினுடைய, தமிழ் இசை மரபினுடைய அந்த பாரம்பரியத்தை அவனுடைய பொதுவான புழங்குகிற மொழியிலிருந்தே அவன் உள்வாங்கி கொண்டுதான் இருப்பான். சாதாரணமாக நீங்கள் எதுகை முனையோட மக்கள் பேசுறதை பார்க்கலாம். அப்போ எப்படி இது வருது, எங்கேருந்து இது வருது? திருக்குறள் புஸ்தகத்தை கண் இது கண்ணிலே பார்க்காத ஒருத்தன் கூட தீயினால் சுட்ட பின் உள்ளாரும் உள்ளாராது உள்ளாராது வா நாவினால் சுட்டவடு அப்படின்னு அவன் சொல்றான்னா எங்கேருந்து திருக்குறள் ஒருத்தனுக்கு திருக்குறளே பார்க்காதவனுக்கு வருது? எங்கேருந்து இந்த இசை ஒழுங்கு வருகிறது? நம்முடைய சிந்தனா முறை, பேச்சு முறை, மொழியினுடைய தன்மை. ரெண்டாவது நம்முடைய இசைத்தமிழ் என்பது நம்முடைய பக்தி மரபில் இருக்கிறது, நாட்டார் மரபில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சினிமா பாடல்களில், பழமொழிகளில் எத்தனை பழமொழிகள் எவ்வளவு எதுகை முனையோடு கவித்துவத்தோடு இருக்கின்றன என்பதை யோசித்து பாருங்கள். அப்படி என்றால் எப்போது இந்த இசைத்தமிழ் ரெண்டாயிரம் வருடமாக இசை ஒழுங்கோடு இலக்கணத்தோடு நாம் ஒரு மொழியை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். திடீரென கட்டுரை என்ற ஒரு வடிவம் வருகிறது, சிறுகதை என்ற ஒரு வடிவம் வருகிறது, நாவல் என்ற ஒரு வடிவம் வருகிறது. அப்படி என்றால் இந்த மாற்றம் எப்படி நடக்கிறது? நம்முடைய மரபு கவிதைக்கும் புதுக்கவிதைக்கும் என்ன வித்தியாசம்? நம்முடைய காப்பியங்களுக்கும் இப்பொழுது எழுது எழுதுகிற நாவல்களுக்கும் என்ன வித்தியாசம்? அன்றைக்கு சொல்லப்பட்ட நம்முடைய நாட்டார் கதை பாடல்களுக்கும் இப்பொழுது எழுதப்படுகிற சிறுகதைகளுக்கும் என்ன வித்தியாசம்? எப்போதாவது நாம் அதை யோசித்திருக்கிறோமா?
நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, தமிழ் த தமிழ் மனிதன் என்று, தனி மனிதன் என்ற ஒருவன் எப்போது உருவானான் என்று? நிறைய தொழிற்சாலைகள் வருகின்றன. விவசாயத்தில் கூட்டு உழைப்பு என்பது முடிந்து போய் தனித்தனியாக வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்பொழுது தனி மனித சுதந்திரம், தனி மனிதன் உரிமைகள் இதெல்லாம் வருகிற போது ஒரு கூட்டமாக அல்ல, ஒரு ஊர் முழுக்க, ஒரு ஜாதி முழுக்க, ஒரு கிராமம் முழுக்க இருக்கிற பிரச்சனை அல்ல, ஒரு தனிப்பட்ட ஒருவனுக்கு ஒருத்திக்கு நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. அப்போது நம்முடைய மரபான இலக்கிய வடிவங்களிலிருந்து ஒவ்வொரு தனி மனிதனையும் பற்றி பேசக்கூடிய சிறுகதைகள் எழுதப்படுகின்றன, கவிதைகள் எழுதப்படுகின்றன, நாவல்கள் எழுதப்படுகின்றன. ஒரு நாவலை படிச்சீங்கன்னா அதுக்குள்ள ஏராளமான தனி மனிதர்கள் வர்றாங்க. எல்லாரும் முரண்பட்டு நிற்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் பல்வேறு விதமான மன உணர்வுகள். ஒரு வீட்டில் இருக்கிறவனுக்குள்ள ஒரு ஒன்றுபட்ட சிந்தனை கிடையாது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு திசையில சிந்திக்கிறான். இப்போ உதாரணமாக அம்மா என்ற ஒரு வடிவம், தாயை பற்றி, அன்னையின் தியாகத்தை பற்றி, இப்போ நம்ம நல்லதங்காளை பற்றி பேசினதுனால ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நவீன காலத்தில் இது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்கலாம். அம்மா அம்மா என்ற ஒரு பிம்பம் என்றால் உங்களுக்கெல்லாம் பல எண்ணங்கள் வரும். தாய்மை, எல்லோரையும் பார்த்து கொள்ளக்கூடியவள், எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவள், தியாகம் செய்யக்கூடியவள், யாருக்கு தன் பிள்ளைகளுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவள். இதெல்லாம் பொதுவாக அம்மாவை பற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகள், உணர்வுகள். அது ஓரளவு உண்மையும் கூட. அம்மாவின் உலகத்தில் நாம் இருக்கிறோம். அம்மாவுக்கென்று இருக்கிற ஒரு உலகத்தை பற்றி நாம் எப்போதாவது சிந்தித்திருக்கிறோமா? அந்த அம்மா ஒரு தனி மனுஷி தானே, அவளுக்கு சில ஆசாபாசங்கள் இருக்கும்ல, விருப்ப வெறுப்பு இருக்கும்ல, அவளுக்கு பொறுப்பு மட்டும்தான் இருக்கணுமா? நவீன இலக்கியம் இதை பேசுகிறது. எப்போதாவது எந்த பிள்ளைகளாவது அம்மா ஒரு இண்டிவிஜுவல், அவளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கேரக்டர் இருக்கு, அவளுக்குன்னு சில விருப்பு வெறுப்புகள் இருக்கும்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. குடும்பத்துக்காக உழை, வீட்டுக்காக உழை, குடும்ப கௌரவம் உன் கையில தான் இருக்கு, உன் பிள்ளைகள் எதிர்காலம் உன் கையில தான் இருக்கு, இதைத்தேன நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் வரலாற்றில் அம்மாங்கிறவ ஒரு தனி மனுஷி. அசோகமித்திரனோட சிறுகதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இருக்கவங்கள யாரெல்லாம் அசோகமித்திரனுடைய வாசகர்கள், அசோகமித்திரனை படிக்கக்கூடியவங்க? ஒரு அஞ்சாறு பேர் கைது வைக்கிருக்கீங்க. உலகத்தரத்தில் எழுதக்கூடிய ஒரு தமிழ் எழுத்தாளன். நான் தமிழர்களுடைய தரத்தில் என்று சொல்லவில்லை, இந்திய தரத்தில் என்று சொல்லவில்லை, உலகத்தரத்தில் எழுதக்கூடிய தமிழ் எழுத்தாளர் அசோகமித்திரன். அவர் எனக்கு மூன்று அம்மாக்களை காட்டினார். நவீன அம்மாக்கள். நவீன அம்மாக்கள்னா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவானவங்க. அவங்க நம்முடைய சங்க காலத்திலோ அல்லது பழங்காலத்திலோ பார்த்த அம்மாக்கள் அல்ல. அவ ஒரு தனி மனுஷி. ஒரு கதை.
அசோகமித்திரனோட அந்த கதையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா இருக்கா. அம்மாவுக்கு ஒரு நாள், அதுதான் அந்த கதையினுடைய தலைப்பு. அம்மாவுக்குன்னு ஒரு நாள் தனியாக தேவைப்படும்னு நம்ம எப்போவாவது யோசிச்சிருக்கோமா? அவளுக்கு தனியாக ஒரு நாள் வேணும் அப்படின்னு. அவள் வீட்டோடு பிணைக்கப்பட்டிருக்கிறாள், பிள்ளைகளோடு பிணைக்கப்பட்டிருக்கிறாள், உறவுகளோடு பிணைக்கப்பட்டிருக்கிறாள், பொறுப்புகளோடு பிணைக்கப்பட்டிருக்கிறாள். இது எதுவுமே இல்லாமல் ஒரு நாள் அம்மாவுக்கு எப்போவாவது இருந்திருக்கா? ஒரு பெண் அம்மாவாக ஆன பிறகு பெண்களுக்கு எப்பொழுதுமே அப்படி ஒரு தனி நாள் இருந்ததே இல்லை. அப்படி பார்க்கிற போது அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. அந்த அவ பிள்ளைங்க, அவ பையன் ஒரு வளர்ந்த அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் இருக்கான். அவன்கிட்ட அவன் ஆஃபீஸ்க்கு போகையில் அந்த அம்மா சொல்கிறா, இன்னைக்கு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, பக்கத்து வீட்டு மாமி வந்து சினிமாவுக்கு பார்க்க ஒரு படம் வந்திருக்கு போகலான்னு சொன்னான்ட்டு. பல வருஷங்களாக அப்படி ஒரு கோரிக்கையை அந்த அம்மா வச்சதே இல்லை. அன்னைக்கு சொல்கிறா, நான் சினிமாவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் பக்கத்து வீட்டு மாமியோட போகிறேன். இந்த வீட்டில் அந்த வீட்டில் மூணு நாலு பிள்ளைங்க இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமில் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டை பூட்டிட்டு போக முடியாது, அதனால நீ கொஞ்சம் ஆறு மணிக்கு வந்துரு அப்படின்ட்டு. இவன் முதல்ல சொல்லுவான், நீ கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணுமான்ட்டு. இல்லை வந்து அந்த மாமி ரொம்ப கூப்பிட்றா, நீ வந்து தயவு செஞ்சு வந்துரு அப்படிம்பா. சரி வர்றேன்ட்டு போயிடுவான். போனவொடனே அங்கே போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவான். கிளம்பியில அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மேட்ரி மேட்ரி ஷோவுக்கு போகலான்னு கூப்பிடுவான். அப்புறம் வந்து மேட்ரி ஷோவுக்கு போகலான்னு சொன்னால், இல்லை எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு சீக்கிரம் வர சொன்னா நான் போகிறேன்னு சொல்லுவான். அப்போ ஒரு காஃபி சாப்பிட்டு போகலான்னு அவன் சொல்லுவான். அந்த காஃபி சாப்பிட்டு அவன் இவன் தான் அதுக்கு காசும் கொடுப்பான். திரும்ப மணி பார்ப்பான், மணி நாலாயிரம். வேக வேகமாக ஸ்டேஷனுக்கு போவான், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினில் ஏறி உக்காந்துருவான். ட்ரெயினில் ஏறி உக்காந்தோம்னா ட்ரெயின் கிளம்பவே கிளம்பாது. அரை மணி நேரமாக உட்காந்துக்கிட்டே இருப்பான், முக்கால் மணி நேரமாக உட்காந்துக்கிட்டே இருப்பான். உடனே இறங்கி போய் கேட்பான், என்னாச்சு ஏன் ட்ரெயின் கிளம்பலன்னு. அந்த மீட்டர் கேஜ் ட்ரெயின் வந்து அதில் வந்து ஒரு ட்ரெயின் தடம் புரண்டுருச்சு, இன்னும் கிளம்ப ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா, இப்போ என்ன பண்ணுறது, அம்மா ஆறு மணிக்கு அவளை ரிலீவ் பண்ணணுமே வீட்டுக்கு போய் அப்படின்ட்டு. உடனே வேக வேகமாக ட்ரெயின்லேருந்து இறங்கி பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்ட்டு பாக்கெட்டை பார்ப்பான். ஆறனா தான் கையில் இருக்கும், பஸ்ஸுக்கு அதோட கூட காசு தேவை. பாக்கெட்டில் காசு இருக்க மாதிரி தான் அவனுக்கு தோணிட்டு இருக்கும். ஆனால் வெறும் ஆறனா, அதை வச்சுட்டு பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவான்னா ஆஃபீஸ்க்கு ஓடுவான். ஆஃபீஸில் யாராவது இருந்தால் காசு வாங்கிட்டு போகலான்ட்டு. ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே கிளம்பியிருப்பாங்க. பக்கத்து தெருவில் அவன் கூட ஒர்க் பண்ணுறவன் ஃப்ரெண்டு இருக்கான்னு ஞாபகம் வரும். உடனே அங்கே ஓடுவான் வந்துட்டு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு போகலான்ட்டு. அங்கே போனோம்னா அவன் வீட்டில் இருக்க மாட்டான், அவன் ஒய்ஃபு தான் இருப்பான். அவன் ஒய்ஃப் வந்து எல்லா யாருக்கிட்டையுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டான். இவனை பல தடவை அவன் வீட்டுக்கு வந்திருந்தா கூட புதுசாக வந்துடுற ஒரு ஆள் மாதிரி தான் அவன் அவனை வந்து ட்ரீட் பண்ணுவான். அவன் ஏதோ காய்கறி வாங்கிட்டு இருப்பா. இந்த மாதிரி பாலகிருஷ்ணன் இருக்கானா அப்படின்னு கேட்டப்ப முகத்தை கூட பார்க்காம வரலன்னு சொல்லுவாள். ஆனால் அவன் கையில் சேஞ்ச் இருக்கிறத பார்ப்பான், கேட்கணும்னு தோணும். ஆனால் எப்படி அவள்கிட்ட போய் கேட்குறது, அவன் அவன் ஃப்ரெண்ட் இருந்தால் கேட்கலாம், அவன் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவான்னு தெரியாது. அங்கேருந்து கிளம்புவான்.
அங்கேருந்து கிளம்பி திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரெயினை பிடிச்சி அவன் வீட்டுக்கு வரையில் எட்டு மணி ஆகிடும். ஆனால் அப்போ முழுக்க ஒரு பயங்கரமான குற்ற உணர்வு அவனை வந்து வாட்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து அவன் எப்படி சொல்கிறான் பாருங்க. அந்த நான் ஃப்ரெண்டோட ஒய்ஃபையும் தன் அம்மாவையும் கம்பேர் பண்ணிப்பான். அவன் அம்மா எந்த காரியம் புரிந்தாலும் அதில் ஒரு தனி இனிமை இருக்கும். ஆனால் அவள் என்றோ ஒரு நாள் சினிமாவுக்கு போக ஆசைப்பட்டால் அன்றைக்குத்தான் அவன் வீட்டுக்கு சீக்கிரம் போக முடியாதபடி போய்விடும். ரயில்கள் நின்றுவிடும். கையில் சில்லறையே இருக்காது. நண்பன் வீட்டில் இருக்க மாட்டான். பாலகிருஷ்ணன் மனைவி கையில் நான்கனா இருந்தது. மான்பழம் போய் சேர அந்த நான்கனா போதும். ஆனால் அதை அவளை அவளிடம் போய் எப்படி கேட்பது? பாலகிருஷ்ணன் இருந்தால் விஷயத்தை சொல்லி நான்கு ரூபாய் கூட வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அவன் இல்லாத சமயத்தில் அவனுடைய மனைவியிடம் என்னவென்று சொல்ல முடியும்? பாவம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவான். பயங்கர குற்ற உணர்வாக இருக்கும். அம்மாட்ட போயிட்டு சொல்லுவான், அம்மா நீ எங்கே சினிமாவுக்கு போகலையா அப்படின்னு கேட்பான். அவள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாள், எங்கே போகிறது? அதற்கு மேல் அவள் ஒன்றும் கூறவில்லை. அவள் கோபித்துக் கொள்ளவில்லை. ரகுவுக்கு கைகால் நெஞ்சு மார்பு தலையெல்லாம் வலித்தது. இல்லைம்மா நான் சீக்கிரம் வரத்தான் இருந்தேன். அம்மா எனக்கு ரயில் ஓடலை, அம்மா பஸ்ஸுக்கு சில்லறை போதவில்லை, அம்மா இன்னும் என்னென்னவோ சொல்ல வேண்டும் என்று அவன் உதடுகள் துடித்தன. ஆனால் அதெல்லாம் சொல்லி என்ன பயன்? அவன் அம்மாவின் ஆசை பூர்த்தியாக பூர்த்தியானதாகி விடுமா? அவன் சொல்வதைத்தான் அவள் நம்ப போகிறாளா? கைகால் கழுவிக்கொண்டு குளிக்கும் அறையிலிருந்து ரகு வெளியே வந்தான். அப்போது அவன் அம்மா, பிளாஸ்டிக்கில் டீ வைத்திருக்கிறேன் சாப்பிடு என்றாள். நம்ம அம்மாக்கள் எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்க. அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, ஏன் நீ வரலன்னு கேட்கல, அவ ஏன் லேட்டாக வர்றேன்னு கேட்கல. ஏன்னா அவளுக்கு வந்து அவனுக்கு போகணுன்னு விரும்பினா. ஆனால் ஃபிஃப்டி சான்ஸ் மட்டும்தான் அவன் வச்சுக்கிட்டா. ஃபிஃப்டி சான்ஸ் அவன் வராமல் போவான் அப்படின்னு அவன் உண்மையிலே நினைக்கிறான். ஏன் அம்மாக்களை நம்ம அப்படி தான் வச்சுருக்கோம். நம்ம அம்மாக்களை அப்படித்தான் நடத்தி இருக்கிறோம். அம்மா தானே நீ தியாகம் பண்ணுன்ட்டு. இன்னொரு கதை வந்து, இந்திரான்னு ஒரு பொண்ணு, மூன்று அம்மாக்கள். அவளுக்கு வீணை கற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் வீட்டில் வசதி இருக்காது. வீட்டில் வசதி இருக்காதப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அப்போ ஒரு ஒரு சினிமாவில் பாடக்கூடிய ஒரு பாடகர் வர்றான்னு சொல்லிட்டு அவங்க சித்தி இவங்க எல்லாத்தையும் இந்த கச்சேரிக்கு கூட்டு போவா. இவங்க அம்மா, இந்த பொண்ணு இந்திரா எல்லாருமே போவாங்க. ஆனால் அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல நம்ம பாட்டு கற்றுக்கணும், இவளுக்கு பாட பிடிக்கும். திடீர்னு ஒரு music டீச்சர்கிட்ட போய் பாடி காட்டுவா. அப்போ அந்த டீச்சர் சொல்லிடுவார் வந்து, நீ வந்து நல்லா பாடுற, ஆனால் பாட்டு கற்றுக்காம பாடுறதுன்னா அது எப்படிம்மா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ராகங்கள்லாம் பிடிபடுன்னு கேட்டுருவார். அவள் பிடிவாதம் பண்ணுவா, எப்படியாவது கற்றுக்கணும்னு. இவளே வீட்டை விட்டு போய் ஒரு மாஸ்டரை கண்டுபிடிப்பா. அவள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா அங்கே தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவா. அப்போது அம்மாட்ட வந்து அதுக்கு காசு கேட்கணும். அந்த இடத்துல அந்த அம்மாவோட சித்திரத்தை அசோகமித்திரன் எழுதுறாரு பாருங்க.
அம்மா கொத்தமல்லிக்கு பேரம் பேசுவாள். அவள் எது வாங்கினாலும் பேரம் பேசி வாங்காமல் இருக்க மாட்டாள். அவளுடைய மூக்கு கண்ணாடியில் ஒரு வில்லை குறுக்கை விரிந்து போய் எத்தனையோ வருடங்களாகிவிட்டன. அப்படியே தான் அதை மாட்டிக்கொண்டு தடுமாறுகிறாள். காரணா பச்சை மிளகாய்க்கு பேரம் பேசி இல்லாத ஏச்சு வார்த்தைகள் எல்லாம் வாங்கி கட்டிக்கொள்வாள். இப்படி இருந்தும் மாத கடைசியில் அக்கம் பக்கத்தில் இருந்து இரண்டோ ஐந்தோ கடன் வாங்கி கடன் வாங்க அவள்தான் போவாள். அவளுடைய பிள்ளைகளும் பெண்களும் வீட்டுக்கு தெரிந்தும் தெரியாமலும் எதெதிலோ பணத்தை செலவழிப்பார்கள். போன வாரம் கூட சக்கி ஒரு ஆங்கில படத்திற்கு இரண்டு ரூபாய் செலவழித்து பார்த்துவிட்டு வந்திருந்தான். இந்திராவுக்கும் நன்றாக தெரியும். அவ யோசிப்பா, வந்து பாட்டு கற்றுக்கணும்னா மாதம் வந்து இருபது ரூபா கொடுக்கணும். இருபது ரூபாய் குடிக்கக்கூடிய நிலைமையில அந்த குடும்பம் இல்லை. ஆனால் அந்த அம்மா எப்படி காசை ஒன்று ஒன்றையும் செலவு பண்ணுவாங்கிறத இதில் சொல்கிறார். கடைசியாக இது எல்லாத்தையும் அந்த பொண்ணு நினச்சி பார்த்துட்டு முதல்ல கேட்டுருவா, நான் போய் இந்த பாட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட போய் சொல்லுவா, நான் பாட்டு கற்றுக்கலாமா அப்படின்னு போய் சொல்லுவா. அம்மா திடுக்கிட்டு ஏன் என்று கேட்டாள். சிறி திறங்கிய அப்பா ஏதாவது சொல்லுவார் அப்படிங்கிறார். அப்பா சொல்றது என்ன? இரண்டு வருடம் போனால் உனக்கு வரன் தேட வேண்டும், நான்கு பாட்டுகள் கூட தெரியாமல் இருந்தா எப்படி, நீ நாளைக்கே சேர்ந்து விடு என்றாள். வீணையெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும், ரொம்ப செலவாகும் அப்படிங்கிறாவ. வாங்கினா போயிட்டு வீடு கட்ட வேண்டும் என்றால் செங்கல் சுண்ணாம்பு வாங்கித்தானே ஆக வேண்டும், செலவு என்ன, அசடு மாதிரி பேசாதே, நாளைக்கே போய் சேர்ந்து விடு அப்படின்னு சொல்லுவார். சிறிது நேரம் பேசாமல் இருந்து மறுபடியும் அப்பா கோபித்துக் கொள்வார் என்றால், ஒன்றும் கோபிச்சுக்க மாட்டார், நான் சொல்றேன். வெகு நேரமாகியும் இந்திராவுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு முறை புரண்டு அம்மாவை அணைத்தவாறு படுத்தாள். அப்போது அம்மாவின் உடம்பு குலுங்கிக் கொண்டிருப்பதை அவள் உணர முடிந்தது. அழுதால்தான் உடம்பு அவ்வாறு குலுங்கும். அம்மா சப்தமே எழுப்பாமல் அழுவதற்கு எப்போது கற்றுக்கொண்டாள் என்பது இந்தியா இந்திராவுக்கு புரியவில்லை. ஏன் அவ சப்தமே இல்லாமல் அழுதுட்டு இருக்கா? ரொம்ப சிம்பிள். பாட்டு கத்துக்கிறது, வீணை கத்துக்கிறது, இதெல்லாம் அந்த அம்மாவுக்கும் ஒரு கனவா இருந்திருக்கும். அவருடைய கனவை யாருமே நிறைவேற்றிருக்க மாட்டாங்க, அவளை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. தான் புள்ள இன்னைக்கு அதே இடத்துல வர்றா, அந்த கனவை நிறைவேற்றி கொடுக்கணும்னு நினைக்கிறா. அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய இடத்துல அந்த குடும்பம் இல்லை. ஆனால் பொண்ணு பாட்டு கற்றுக்கணுங்கிற கனவுங்கிறது அது த தான் பொண்ணை பற்றின கனவு கிடையாது, அது அவளோட தன்னை பற்றின கனவு. அது அந்த கனவை தான் அவ தன் குழந்தைகிட்ட பார்க்குறா. நான் நிறைவா இதே மாதிரி இன்னொரு அம்மாவை இன்னொரு கதையில் அவர் காட்டுறார். அதாவது ரொம்ப சிம்பிளான விஷயம், மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய அற்பத்தனங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமானது. இந்த கதையில் ஸ்ரீராம்னு ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து படிச்சுட்டு இருப்பான். பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருப்பார். அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு இவனுக்கும் ஒரு பிரச்சனை, அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் அவர் வந்து டெய்லி ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வாங்குவார். அன்னைக்கு பார்த்தோம்னா வேற ஒரு பேப்பர் அந்த ஜன்னலில் இருக்கும். அந்த ஜன்னலை எடுத்து, அந்த கதையோட தலைப்பு வந்து அவனுக்கு மிக பிடித்த நட்சத்திரம் அப்படிங்கிறது. அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் அவர் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குவார். இவன் இந்த ஒரு சினிமா ஓரியன்டான ஒரு பேப்பர் வாங்குவான். பேப்பர் போடுறவன் ஒரு நாள் அவ அந்த பேப்பரை இவர் வீட்லேயும் இவன் பேப்பரை இவன் பேப்பரை அவர் வீட்லேயும் மாற்றி சொறி வச்சுட்டு போயிடுவான். சொறி வச்சுட்டு போனவுடனே அன்னைக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாரு, இது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பேப்பர் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு யோசிச்சுட்டே இருப்பார். அது யாருடைய பேப்பர்னு அவருக்கு தெரியாது. அப்போ புளி விற்கிறவன் புளி விற்றுக்கிட்டே வருவான். அந்த புளியை வாங்குவார். வாங்கி அந்த புளியை வந்து அந்த பேப்பரில் மடித்து, இது யார் பேப்பரோ வச்சுட்டு போயிட்டாங்க தவறுதலான்னு உள்ளே எடுத்துகிட்டு போவார். அப்போ அவனுக்கு தெரிஞ்சிடும். அவசர அவசரமாக ஓடி வருவான். ஓடி வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ என் பேப்பரை ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவசரமாக அவர்கிட்ட வந்து பிடுங்குவான். அவரும் பதறி போய் அந்த புளியெல்லாம் எடுத்துட்டு அந்த இதில் அந்த பேப்பரில் இருக்க புளியெல்லாம் எடுப்பார். ஆனால் அதில் ஒரு ஃபுல் போஸ்டர் அவனுக்கு பிடிச்ச நடிகையோட அந்த படம் இருக்குது. அதுக்கு தான் அந்த பேப்பரையும் அவன் வாங்குறான். அது ஃபுல்லாக தெக்கு தெக்கா அந்த புளி ஃபுல்லாக இருக்கு அவன் மேலே. செம்ம கடுப்பாயிருவான் வந்துட்டு, முட்டாள் முட்டாள்னு அவரை திட்டுவான். அந்த அவர் ரொம்ப வயசானவர், அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. இது ஏதோ ஒரு பேப்பர்னு நான் நினச்சிட்டு எனக்கு தெரியாதும்பாரு. பயங்கரமாக திட்டிட்டு போயிடுவான். ஆனால் அவர் மேலே கடுமையான ஒரு ஆத்திரம் அவன் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த வீட்டில் ஒரு சின்ன குழந்தை, அவருடைய குழந்தை தான், ஒரு நாலு வயசு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கு அம்மை போட்டுரும். அந்த காலத்தில் அம்மை போடுறதுங்கிறது ஒரு பெரிய தொற்று வியாதி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரியவங்க இருந்தாங்கன்னா உடனடியாக கொண்டு போய் வந்து அதை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவாங்க. அப்போது இவன் என்ன பண்ணுவான் வந்து, இதுதான் சாக்குன்னு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டு போயிடுவான் வந்துட்டு. மொட்டை கடுதாசி, இந்த வீட்டில் வந்து அம்மா பார்த்த ஒரு குழந்தைய வீட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு. அடுத்த நாளே வந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கொரோனா காலத்தில் இப்படி எத்தனை சம்பவங்கள் நடந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் கொரோனா பாதிப்பு சின்ன குழந்தைக்கு இருந்து வலுக்கட்டாயமாக வந்து கூட்டு போன சம்பவங்கள்லாம் நம்ம மனசை விட்டு மறையாது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விஷயந்தான். அப்போது அவன் வந்து கூட்டு போனதுக்கப்புறம் அந்த அம்மா பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழுதுகிட்டு இருப்பா வந்துட்டு. அதை ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க. ராமசாமி ஐயரும் அவர் மனைவியும் வீட்டிற்குள் சென்றார்கள். அத்தனை நேரம் ஒன்றும் புரியாமல் தூங்கி போயிருந்த குழந்தைகள் அனைத்தும் விழித்துக்கொண்டு ஒரு சேர அழ ஆரம்பித்தன. தாயார் இன்னமும் புலம்பினாள். அது அவள் மகன், அவளுடைய ஒரே மகன், நான்கு வயதுதான் ஆகிறது. ஒரு மணி நேரம் கூட அது அவனை பிரிந்து இருந்ததில்லை. இப்போது அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது எங்கேயோ அத்துவானத்திற்குள் தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். வியாதியுடன் படுத்திருக்கும் குழந்தைக்கு பெற்ற தாயால் சிகிச்சை செய்ய முடியாது. அது தாகம் தாகம் என்று கதறும் போது ஒரு வாய் பால் தர முடியாது. குழந்தையை எங்கேயோ பழக்கமில்லாத பயங்கரமான இடத்தில் ஆயிரம் குஷ்டரோகிகள் காலரா வியாதிக்காரர்கள் நடுவில் போட்டு விட்டார்கள். குழந்தைக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை கூற ஒருவரும் இருக்க மாட்டார்கள். குழந்தைக்கு கிளி பிடித்து நடுங்கும். அதை கொல்லைப்புறம் அழைத்து போய் அழைத்து போக யாரும் இருக்க மாட்டார்கள். யாரோ மீசை வைத்திருக்கும் முரடன் தான் இருப்பான். அவன் குழந்தையை அதட்டி மிரட்டுவான். ஆண்டவனே, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் இந்த மாதிரி ஆக வேண்டும்? ஏன் இப்படி இரக்கம் இல்லாமல் என் குழந்தையை வாட்டுகிறாய்? இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பா.
ஒரு ரெண்டு நாளில் அந்த குழந்தை இறந்துரும். அந்த வீட்டுக்கே கொண்டு வராமல் நம்ம கொரோனா காலத்தில் நடந்த மாதிரியே கொண்டு போய் சுடுகாட்டு கொண்டு போய் கிரிமேட் பண்ணிவிடுவாங்க. இவனுக்கு அது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்வாக மாறிடும். நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டோன்னு. ஒரு மாதம் கழித்து போவான். போயிட்டு அவர்கிட்ட போய் சார் அப்படிம்பா. என்னன்னு கேட்டோன்னே, அந்த அவங்க பையனுக்கு அம்மா போட்டிருந்ததை பற்றி தகவல் கொடுத்தது யாருன்னு தெரியுமான்னு கேட்பான். யாராக இருந்தாலும் என்ன அப்படிம்பாரு. அது நான் தான் அப்படிம்பா. அவர் அந்த ராமசாமி ஐயர் அவனையே உத்து பார்த்துட்டு இருந்துட்டு ஒய்ஃபை கூப்பிடுவார். அவளை வந்து இவங்கிட்ட காட்டி, நீ இப்போ என்கிட்ட சொன்னதை அவகிட்ட சொல்லு அப்படிம்பா. ஸ்ரீராமுக்கு அந்த கணமே அவள் காலில் விழுந்து கதறி அழ வேண்டும் போல் இருந்தது. அவள் நெஞ்சில் உள்ளதை விழுங்கிக் கொண்டு, ராஜுவை பற்றி தகவல் அனுப்பியவன் நான் தான் என்றான். அவளிடமிருந்து அவன் மிக கொடூரமான சாபங்களுக்காக காத்திருந்து உள்ளூர பிரார்த்திக்கவும் செய்தான். அதான் அவன் அவனை செருப்பு கழட்டி அடிச்சிருந்தா கூட அவனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்திருக்கும். ஆனால் அவள் தன்னுடைய இயல்பான அடக்கத்தையும் அமைதியையும் திரும்ப பெற்றுக்கொண்டவளாக இருந்தாள். அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. ஏன் அவன் அந்த இடத்துல ஒன்றுமே சொல்லாமல் இருந்தா? ஒரு குழந்தை போயிடுச்சு, தன் வாழ்க்கையில் இருக்க எல்லா விஷயங்களுமே அவளை விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. கோபம், மாத்திரம், வன்மம். நண்பர்களே, மூன்று அம்மாவின் கதைகளை சொன்னேன். இந்த மூன்று அம்மாக்களுக்கும் பின்னால் இருந்தது என்ன தெரியுமா? சைலன்ஸ், மௌனம். அவங்க பேச வேண்டிய இடத்துல, அழ வேண்டிய இடத்துல, கோவப்பட வேண்டிய இடத்துல, கண்ணீர் சிந்த வேண்டிய இடத்துல அவங்க காட்டின அந்த மௌனம். அந்த மௌனம்தான் நம்முடைய அன்னையர்களினுடைய, நம்முடைய தாயார்களினுடைய, பெண்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. காலம் காலமாக அந்த மௌனத்திற்குள் தான் அந்த பெண்கள் அமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மூன்று அம்மாக்களுமே வேற வேற. எழுத்து தமிழ், நம்முடைய உரைநடை தமிழ், நம்முடைய சிறுகதைகள், நாவல்கள், முன்னாடி அம்மாங்கிற பொத்தாம் பொதுவான பிம்பத்தை நம்முடைய மரபார்ந்த இலக்கியங்களில் நாம் முன்வைத்திருக்கிறோம். பொத்தாம் பொதுவான வரையறைகள், அம்மானா இப்படி, அம்மானா இதை செய்வான்னு. ஆனால் இந்த மூன்று அம்மாக்களும் வேறு வேறு விதமான பின்புலத்தை கொண்டவர்கள், வேறு வேறு விதமான பிரச்சனைகளை கொண்டவர்கள், நெருக்கடிகளை கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் எல்லோரையும் இணைப்பது அவர்களுடைய வரலாற்று மௌனம். அந்த மௌனத்தை நாம் தீண்டுகிற போதுதான் இந்த நூற்றாண்டில் பெண்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் நம்முடைய உரைநடை தமிழ் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் இருபத்தோராம் நூற்றாண்டிலும் வளர்க்கப்பட்ட நம்முடைய இந்த உரைநடை தமிழ் என்பது அது நம்முடைய காலத்தினுடைய ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய பிரச்சனையை, வேதனையை, குமுறல்களை எல்லாவற்றையுமே தனித்தனியாக ஒரு மைக்ரோஸ்கோப் வைத்து பார்க்கிறது.
நாம் நம்முடைய காலத்தினுடைய படைப்பாளிகளை தேடி தேடி படிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு, நம்முடைய மகன்களை, நம்முடைய மகள்களை, நம்முடைய அப்பாக்களை, நம்முடைய அம்மாக்களை புரிந்து கொள்வதற்காக அப்படி தேடி தேடி நாம் வாசிப்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சி, இவ்வளவு இலக்கியங்கள், இவ்வளவு ஏற்பாடுகள். நாம் வெறுமனே கண்காட்சி என்பது புத்தகங்களை குவித்து வைக்கிற ஒரு இடமல்ல. அது மிக அந்தரங்கமாக நமக்குள் நாமே உரையாடிக் கொள்வதற்கான ஒரு மொழியை புத்தகங்கள் கொடுக்கின்றன. நம்முடைய உரைநடை தமிழ் கொடுக்கிறது. நம்முடைய மரபார்ந்த தமிழ் நம்முடைய உணர்வுகளை இட்டு நிரப்புகிறது. நம்முடைய கலாச்சார உணர்வுகளை அது பாதுகாக்கிறது. நமக்கு ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு வலிமையை நம்முடைய இசைத்தமிழ் நமக்கு கொடுக்கிறது என்று சொன்னால், நம்முடைய எழுத்துத்தமிழ், உரைநடை தமிழ் வாழ்க்கையை பற்றிய புரிதலை, சமகால வாழ்க்கையை பற்றிய புரிதலை, மனித மனங்களை பற்றிய புரிதல்களை கொடுக்கிறது. அந்த வகையில் இசைத்தமிழும் எழுத்துத்தமிழும் நம்முடைய இரு கண்களாக நமக்குள் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.